Chinnasalem doctor Sudha Kannan astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடத்திய தை மாத பலன் பற்றி பார்க்கலாம். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பலனை நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல வந்து மேசராசி நேயர்களுக்கான பலனாக பார்க்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு வந்து இந்த தை மாதம் எப்பவுமே பொதுவாக வந்து நம்ம என்ன சொல்லுவோம், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவ்வளோ நாள் கஷ்டமாக இருந்தது, இந்த தை மாதம் வந்த பிறகாவது நம்மளுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. அதனால் வந்து இந்த தை மாதத்துலேருந்து உங்களுக்கு வேலை அமைப்பில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதும், அரசு சார்ந்த விஷயங்களில் நல்ல அனுகூலம் கிடைக்கிறதும், தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பும், தாய்க்கும் நல்ல முன்னேற்ற அமைப்பும் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. தொழில் விஷயங்களில் நிறைய விரிவாக்கம் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, புதுசாக முதலீடு போட்டு தொழில் செய்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, இது வந்து நல்ல காலகட்டமாக இருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி திறன் நல்லாயிருக்கும், படிப்பு விஷயங்கள் நல்லாயிருக்கும். குறிப்பாக மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும் அப்படின்றதும் நல்லா இருக்குது. பண வரவு உங்களுக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஏதாவது இடம் பூமி சார்ந்த விஷயங்களில் வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் இருந்தால் அது வந்து உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பும் வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகா அமைப்பும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் நல்லா இருக்குது. புதிய வண்டி வாகன யோகங்கள் அமைப்பும் அவங்களுக்கு வந்து நல்ல அமைப்பில் இந்த மாதம் வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற பொருளாதார விஷயங்களில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய வயதான தாத்தா பாட்டிகளாக இருக்கலாம், அப்பா அம்மாவோடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், எல்லாமே ஒரு நல்ல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமாகவும் நல்ல மேம்பாடாகவும் வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு மருத்துவ செலவு இருந்தால் கூட அதற்கான சரியான மருத்துவ முறையும் மருத்துவ மனைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நல்லா இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த தை மாத பலன் உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் அனுகூலமாக தான் இருக்குது. இதை பயன்படுத்தி இந்த மேசராசி அன்பர்கள் ஒரு முன்னேற்ற பாதையில் போய்க்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி இருக்குது. பொதுவாக இந்த தை மாத பலன் அப்படின்றது மேசராசி நேயர்களுக்கு நல்ல அனுகூலமான பலனாகவே கிடைச்சிருக்கு. ஒரு சில விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படலாம், அது அவங்களுடைய திசாபுத்திகள் தகுந்த மாதிரி மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.